Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic Robinson Crusoe, written by Daniel Defoe. இது ஃபர்ஸ்ட் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபிக்ஷன் பேப்பர்ல செகண்ட் யூனிட்ல வரக்கூடிய topic. Before we enter into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So Daniel Defoe இவர் தான் author. Okay, novelist. 1660 was born on 1660 and he died on 24th April 1731. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டியாக பார்க்குறோம். Is a novelist, journalist, merchant, pamphleteer and spy. Okay, ஸ்பையாக கூட இருந்திருக்காரு. He is most famous for his novel Robinson Crusoe, published in 1719. So இந்த நாவல் வந்து ரொம்பவே ஃபேமஸான நாவல், ராபின்சன் க்ரூசோ அப்படிங்கிற ஒரு நாவல். ஓகே, இது வந்து it is claimed to be second only to the Bible in its number of translations. நிறைய லாங்குவேஜஸ்ல டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு. பைபிளுக்கு அடுத்தபடியே இது டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்குன்ற அளவுக்கு இதை வந்து சொல்றாங்க ராபின்சன் க்ரூசோவை. He has been seen as one of the earliest proponents of English novel and he helped to popularize the form in Britain. So அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கிலீஷ் நாவலோட ஒரு பயோனியராக பார்க்குறோம், ஒரு முன்னோடியாக நம்ம ராபின்சன் க்ரூசோவை பார்க்குறோம். Okay, so Robinson Crusoe is an English adventure novel by Daniel Defoe, first published on 25th April 1719. So இதுதான் ஃபர்ஸ்ட் அவர் பப்ளிஷ் ஆன டேட். அதுக்கப்புறம் நிறைய எடிஷன்ஸ் வந்துருச்சு, நிறைய டிரான்ஸ்லேட்டும் பண்ணிட்டார். Okay, written with a combination of epistolary, confessional and didactic forms, the book follows the title character after he is cast away and he spends 28 years on a remote tropical desert island. Okay, so அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாவலை வந்து இது வேறு வேறு ஃபார்ம்ஸ்ல வேறு வேறு ஜான்ராஸ்ல எழுதியிருக்கிறார். அதாவது இப்போ நீங்க நாவலோட ஃபார்ம்ஸ் படிக்கிறப்போ அதை படிச்சிருப்பீங்க. நாவல் வந்து நிறைய ஃபார்ம்ஸ்ல வரும். Gothic novel, science novel, epistolary novel, confessional novel, didactic நாவல்லாம் நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் நாவல். இப்போ எபிஸ்டோலரினா என்ன? லெட்டர்ஸ் மூலமா ஸ்டோரியை ரிவீல் பண்றது. ஓகே, ஒரு இந்த ப்ரொட்டகனிஸ்ட் என்ன பண்ணுவாருன்னா தன்னோட கதையை லெட்டர்ஸ் மூலமா, அவர் எழுதுற லெட்டர்ஸ் மூலமா தன்னோட கதையை சொல்ற மாதிரி இருக்கும் எபிஸ்டோலரி நாவல். கன்ஃபெஷனல் நாவல்னா ஒரு பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரி இருக்கும், நான் இந்த தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி. டைடாக்டிக் நாவல்னா ப்ரீச் பண்ற மாதிரி இருக்கும், டீச் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு ஃபார்மும் சேர்ந்து தான் ராபின்சன் க்ரூசோ அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா பொதுவா ஒரு நாவல்னா ஒரு ஃபார்மை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபார்ம்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு நரேட்டர்னு சொல்றாங்க. The book follows the title character after he is cast away and spends 28 years on a remote tropical desert island. So இந்த கதை எதை பத்தியது அப்படின்னா ராபின்சன் க்ரூசோ அவர் தான் டைட்டில் கேரக்டர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஹீஸ் கேஸ்ட் அவே. கேஸ்ட் அவேனா ஷிப்ரெக், ஒரு கப்பல்ல பயணிக்கிறப்போ எதிர்பாராத விதமா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தனித்து விடப்படுறாரு. அந்த ஷிப்பே வந்து ஷிப்ரெக் ஆயிடும். அதாவது ஷிப் வந்து உடஞ்சிரும். ஒரு புயல் காரணமாகவும் எதனாலயோ ஷிப் உடஞ்சிருது. அதனால அதுக்குள்ள இருந்து அந்த ராபின்சன் க்ரூசோ அப்படிங்கிற அந்த கேரக்டர் என்ன பண்றாரு அப்படின்னா எப்படியோ நீந்தி கரை சேர்ந்துடுறாரு. அவர் கரை சேர்ந்த இடம் பாத்தீங்கன்னா it is an island, it is a deserted island. Okay, அந்த ஐலாண்டுக்குள்ள வந்து சேர்றாரு. அங்க கிட்டத்தட்ட 28 இயர்ஸ் தனியா வாழ்றாரு அந்த ஐலாண்ட்ல. ஓகே, அந்த 28 இயர்ஸ் அவர் நிறைய சவால்களை தனியா வாழ்றப்போ எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா, சர்வைவலுக்கு அவர் செய்யற எல்லா விஷயங்களும் தான் இந்த கதை ராபின்சன் க்ரூசோ. சரி, இந்த story has been thought to be based on the life of Alexander Selkirk, a Scottish castaway who lived for 4 years on a Pacific island which was renamed Robinson Crusoe Island in 1966. So இந்த கதைக்கு இன்ஸ்பிரேஷன், தூண்டுகோலா இருந்தது என்னது அப்படின்னு சொன்னா, ரியலா ஒருத்தர் அலெக்சாண்டர் செல்கிரிக் தான் அவரோட பேரு. அவர் வந்து ஒரு ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு ஸ்காட்டிஷ் மேன் அலெக்சாண்டர் செல்கிரிக். அவர் ரியலாவே இந்த மாதிரி ஒரு ஐலாண்ட்ல மாட்டிக்கிட்டாரு. ஆள் இல்லாத ஒரு ஐலாண்ட்ல கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஏதோ ஷிப் போய் அவரை காப்பாத்தி கூப்பிட்டு வந்திருக்கார். அவர் அந்த பக்கமா போன ஷிப்பையோ எப்படியோ அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த ஷிப்ல வந்து அவரை வந்து காப்பாத்தி கூப்பிட்டு வந்துட்டாங்க அலெக்சாண்டர் செல்கிரிக். ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் தன்னோட ஸ்டோரியை பப்ளிஷ் பண்றாரு. அதே மாதிரி பெட்ரோ செரானோ அப்படின்னு இன்னொருத்தர். இந்த ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி தனியா ஒரு இடத்துல மாட்டி ரொம்ப காலம் கழிச்சு நாட்டுக்குள்ள வந்து அவங்க கதைங்களை வெளிப்படுத்துறாங்க. ரைட், இந்த அலெக்சாண்டர் செல்கிரிக்கோட ஸ்டோரி தான் மெயினா எடுத்துக்கிறாங்க. பெட்ரோ செரானோவும் இன்னொரு ஒரு கேரக்டர். ஸோ இவங்க ரெண்டு பேரோட கதையை இன்ஸ்பயர் ஆகி தான் ராபின்சன் க்ரூசோ எழுதப்பட்டதா சொல்றாங்க. ஸோ இவர் அலெக்சாண்டர் செல்கிரிக் எந்த ஐலாண்ட்ல வந்து இருந்தாரு அப்படிங்கிறத வச்சு அந்த ஐலாண்டுக்கு பேரு ராபின்சன் க்ரூசோ ஐலாண்ட்னு பேரையே மாத்திட்டாங்களாம். ஓகே, அந்த அளவுக்கு ராபின்சன் க்ரூசோ ரொம்ப ஃபேமஸா இருந்தது. Okay, so Pedro Serrano is another real life castaway. Real life ஸ்டோரிஸ்ல யாரெல்லாம் நேம் பார்த்துக்கோங்க, அலெக்சாண்டர் செல்கிரிக், பெட்ரோ செரானோ. இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான் ரியல் லைஃப்ல கேஸ்டவேவா இருந்தாங்க. Okay, now let us get into the characters of this novel. Robinson Crusoe, இவர் தான் protagonist. He is the narrator of the story. அவர் தான் நரேட்டும் பண்ண போறாரு. He set sail at 19 years of age, despite his father's demand that he stay at home and be content with his middle station in life. அதாவது ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அப்பா என்ன சொல்றாரு, பேசாம இருந்து இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருடான்னு தான் சொல்றாரு. But is not happy with it. இவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப அட்வென்ச்சரஸ் லைஃப் மேல ஒரு தாகம் இருக்கு. அதனால அடிக்கடி சீயை தேடி, அதாவது கப்பல் பிரயாணத்துல ஈடுபடுறாரு நம்ம ராபின்சன் க்ரூசோ. அவர் தான் நரேட்டர். ஜூரி அப்படிங்கிறது is a servant on the ship on which young Crusoe is a slave. Crusoe வந்து இப்படி அடிக்கடி வெளியே போறப்போ ஒவ்வொரு தடவையும் எங்கேயாவது மாட்டிப்பார். அப்படி மாட்டிக்கிறப்போ ஜூரிங்கிற ஒரு சர்வெண்ட் வந்து இவரோட க்ரூசோ ஸ்லேவா இருந்த இடத்துல ஜூரி வந்து ஒரு சர்வெண்டா இருந்திருக்கான். அதே மாதிரி captain of the ship, the captain of the ship that rescues young Crusoe and Xury. ஆரம்ப காலங்கள்ல இந்த கேப்டன் என்ன பண்றாரு அப்படின்னா க்ரூசோவையும் ஜூரியையும் ஒரு பைரேட்ஸ்ட இருந்து, இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, கடற்கொள்ளையர்கள்ட்ட இருந்து காப்பாத்துவாரு. This man befriends Crusoe and offers him money and guidance. Captain வந்து அவனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்றாரு. ஓகே, அடுத்தது ஃப்ரைடேன்னு ஒரு character, a savage whom Crusoe rescues from certain death at the hands of cannibals. அப்போ ஃப்ரைடே யாரு அப்படின்னா ஹீஸ் அ சாவேஜ். சாவேஜ்னா ஒரு காட்டுமிராண்டி மாதிரி கிடையாது. சாவேஜ்னா பொது படிக்காதவங்க, அன்சிவிலைஸ்டு பீப்புளை வந்து சாவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இவன் யாரு அப்படின்னு சொன்னா இது அந்த ஐலாண்ட்ல ஒரு கட்டத்துல வந்து க்ரூசோ கண்டுபிடிக்கிற ஒரு ஆளு தான் ஃப்ரைடே. இந்த ஃப்ரைடே வந்து ஒரு க்ரூசோவோட டுவர்ட்ஸ், அதாவது இந்த 28 இயர்ஸ் கிட்ட நெருங்க போறப்போ ஃப்ரைடே வந்து எங்க பாக்குறாருன்னா கேனிபல்ஸ். கேனிபல்ஸ் அப்படின்னா அந்த நரமாமிசம் எல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, காட்டு மிராண்டிகள். அவங்க வந்து ஃப்ரைடேய பிடிச்சு அவனை சாப்பிடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து ஃப்ரைடேய காப்பாத்துறாரு. அந்த ஐலாண்டுக்குள்ள க்ரூசோ வந்து அவரை காப்பாத்துறாரு. Friday is handsome, intelligent, brave and loyal, none of which are qualities usually associated with savages. He serves Crusoe faithfully throughout his life. So, Friday பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பொதுவாக சாவேஜஸ்னு அவங்க யாரை சொல்லுவாங்கன்னா யூரோப்பியன்ஸ் இல்லாதவங்க, அந்த பிளாக்ஸ், நம்மள மாதிரி ப்ரௌன் பீப்புள், ப்ரௌன் ஸ்கில்டு பீப்புள்லாம் சாவேஜஸ், அவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது, அன்சிவிலைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்டெலிஜென்ட்டான ஒரு கேரக்டரா, பிரேவா, லாயலா பார்க்குறோம். Excuse me. Then we have the captain's widow, the wife of the first captain to take young Crusoe under his wing. Crusoe leaves his savings with the widow, who looks after his money with great care. Okay, so கேப்டனோட விடோன்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கேப்டன், இவர் க்ரூசோவை கூப்பிட்டு போன ஃபர்ஸ்ட் ஷிப்போட கேப்டனோட ஒய்ஃப் தான் இவங்க. ஓகே, இவர் க்ரூசோ வந்து தன்னோட சேவிங்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட தான் விட்டுட்டு போயிருப்பார். ஓகே, தான் சேர்த்து வச்ச பணம் எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்கும். ரொம்ப கேரோட எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வர்றப்போ அவருக்கு திரும்பவும் தருவாங்க captain's widow. Okay, this are some of the important characters in Robinson Crusoe. Now let us get into the summary of the novel. So introduction நம்ம போகலாம் கிளாஸ்க்குள்ள. Summary, introduction, Robinson Crusoe. உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு சம்மரியாக தான் தந்திருக்கிறேன். ஓகே, இது வந்து ஒரு பெரிய ஸ்டோரி. ஸோ ஒரே எபிசோட்ல முடிக்கிற மாதிரி உங்களுக்கு நான் சிம்பிளான ஒரு சம்மரி, கிரிட்டிக்கல் சம்மரின்னு கேட்டால் நீங்கள் இதை எழுதுற மாதிரி தந்திருக்கேன். Robinson Crusoe, a young man from York, England, is the son of a middle-class family. Despite his father's advice to pursue a stable career, Crusoe is driven by a desire for adventure and longs to go to sea. So Crusoe பார்த்தீங்கன்னா is from York. York is a county in England. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு கவுண்டி தான் யார்க்கு. அங்கே அதை சேர்ந்தவன் தான் Robinson Crusoe is a young man and is the son of a middle class family. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்களோட பையன் தான் அவர். Despite his father's advice to pursue a stable career, Crusoe is driven by a desire for adventure and longs to go to sea. இவனுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த அட்வென்ச்சர்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, கடல் பயணம் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவங்க அப்பாவுக்கு அதில் இஷ்டமே கிடையாது. He wants him to have a stable career. ஊருக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருக்க சொல்றாரு. He doesn't listen. Okay, அவங்க பேரண்ட்ஸோட விஷஸ்க்கு அகேன்ஸ்டாக தான் இவர் வந்து சீக்குள்ளே போறாரு, சி அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் மேற்கொள்றாரு. ஸோ his voyages பற்றி பார்க்கலாம். வாயேஜஸ்னா கடல் பயணத்தை வாயேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. At the age of 19, Crusoe defies his parents and embarks on his first sea voyage. Okay, so at the age of 19, அவரோட 19வது வயசுலேயே க்ரூசோ என்ன பண்றாரு, அவங்க அப்பா அவங்க பேரண்ட்ஸோட சொல் பேச்சை டிஃபைஸ்னா he refuses to obey to his parents and embarks on his first sea voyage. So, முதல் பயணத்தை ஆரம்பிச்சிடுறான். The ship encounters a violent storm and Crusoe realizes the dangers of the sea. அவன் அப்போ ஜாலியாக தான் கிளம்புறான் 19 இயர்ஸ்ல. பட் அப்போ தான் அவனுக்கு தெரியும் சீ பயணத்துல என்னெல்லாம் ஏற்படும், இந்த ஷிப்ல வந்து what kind of dangers they ஃபேஸ்ன்னு அவன் போறப்ப தான் அவனுக்கு தெரியுது. ஒரு வயலண்ட் ஸ்டார்ம் வருது, ஒரு பெரிய ஒரு ஸ்டார்ம். ஸ்டார்ம்னா என்ன, புயல். புயல்ல வந்து அந்த ஷிப் வந்து ரொம்ப தத்தளிக்குது. அப்பதான் அவன் ரியலைஸ் பண்றான் சீல பயணப்படுறப்போ எவ்வளோ டேஞ்சர்ஸ் இருக்கும். However, his desire for adventures remains undeterred. அந்த நேரம் பயந்தாலும் திரும்பவும் அவனுக்கு வந்து அந்த ஆசை வந்து குறையவே இல்லை, அதிகம் தான் ஆகுது. அந்த அட்வென்ச்சரஸ் ட்ரிப் மேல அவனுக்கு மோகம் தான் கூடுது. Crusoe embarks on another voyage. அவன் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல என்ன பண்றான், அவனுக்கு வந்து அந்த அட்வென்ச்சரஸ் சீ மேலதான் ஆசை வருது. So he embarks on another voyage, this time to Africa, where he is captured by pirates and enslaved in North Africa. So முதல் பயணத்துல ஒரு ஸ்டார்ம் அட்டாக்கு அவங்க போற ஷிப் உள்ளாகுது. ஸோ அதுல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவன் வரான். ஓகே, செகண்ட் வாயேஜ் அப்படின்னு பார்த்தா ஆஃப் ஆப்பிரிக்காக்கு போறான். This time he is captured by pirates. Pirates அப்படின்னா கடல் கொள்ளையர்கள். அவங்க வந்து போற ஷிப்பை பிடிச்சிடுறாங்க. So they are enslaved in North Africa. So இவங்களெல்லாம் கேப்சர் பண்ணி நார்த் ஆஃப் ஆப்பிரிக்கால அடிமைகளா அவங்க ஆக்குறாங்க. ரைட், ஆஃப்டர் அங்க வந்து அடிமையா இருக்கிறான் நம்ம Robinson Crusoe ரொம்ப கஷ்டப்படுறான். After 2 years he manages to escape with a boy named Xury. அந்த டைம்ல தான் ஜூரி அப்படிங்கிற கேரக்டர் நம்ம கேரக்டர்ஸ்ல நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஜூரியோட ஃப்ரெண்ட்ஷிப் அவனுக்கு வருது. அவனும் அங்கே ஒரு ஸ்லேவ் தான். So they are rescued by a Portuguese ship and Crusoe eventually makes it to Brazil, where he becomes a successful plantation owner. அங்க இருந்து ஒரு போர்ச்சுகீஸ் ஷிப் தான் அவங்கள வந்து காப்பாத்தி அங்கிருந்து கூப்பிட்டு போகுது. அண்ட் அங்க இருந்து அவன் என்ன பண்றான்? He goes to Brazil. Brazil போயிட்டு அங்க he becomes a successful plantation owner. அங்க நிறைய பிளான்டேஷன் பண்றாங்க, நிறைய விவசாயம் பண்றாங்க. அதுல ஒரு பிளான்டேஷன், அந்த சுகர் கேன் பிளான்டேஷன், காட்டன் பிளான்டேஷன்லாம் அங்க நடக்கும். ஸோ அங்க வந்து he becomes a owner, ஒரு இடத்துக்கான ஓனர் ஆயிடுறான், ஒரு எஸ்டேட்கான ஓனர் ஆயிடுறான். ஓகே, த ஃபேட்ஃபுல் வாயேஜ். இப்பதான் நம்ம தேர்ட் ஒன் டூ போயாச்சா, தேர்ட் வாயேஜில் தான் நம்ம அவன் ஓனரா இருந்து பணமெல்லாம் சம்பாரிச்சிட்டான். ஆனாலும் அவனுக்கு he wants to go to அந்த வாயேஜ், அந்த he is என்ன crazy after this voyages, this kind of voyages. இந்த அட்வென்ச்சரஸ் ட்ரிப்னா அவனுக்கு ரொம்பவே ஒரு கொஞ்ச நாள்ல அவனுக்கு என்ன ஆகும், திரும்ப சீக்குள்ள போகணும்னு தான் தோணும். ஓகே, இதுதான் தேர்ட் வாயேஜ் நினைக்கிறேன். This becomes the fateful voyage for him. இதுதான் ரொம்பவே அவன் தலையெழுத்தே மாத்துற மாதிரி ஒரு வாயேஜா முடியுது. So Crusoe decides to join an expedition to Africa to trade slaves. அப்போ இந்த டைம் அவன் எங்க போறான்? ஒரு ஆப்பிரிக்காவுக்கு போறான். ஸ்லேவ்ஸை வந்து வியாபாரம் பண்ற ஒரு எக்ஸ்பெடிஷன். அதாவது வந்து ரொம்ப காமனா இங்கிலாந்துல நடந்தது, அதனால இதை எழுதியிருக்காங்க. ட்ரேட் ஸ்லேவ் அப்படிங்கிறது it was common in Europe. Trade ஸ்லேவ்னா என்ன? அடிமைகளை வித்து வாங்குற அந்த வியாபாரத்துக்கு போறான். However, the ship encounters a severe storm and Crusoe is shipwrecked on a deserted island near the mouth of Orinoco River in South America. So அவர் என்ன பண்றாரு, போயிட்டு இருக்க அந்த ஷிப் வந்து it encounters, it faces a severe storm. ஸ்டார்ம்னா ஒரு பெரிய புயல்ல அந்த ஷிப் வந்து பயங்கரமா நிலை தடுமாறுது. And Crusoe is shipwrecked. Robinson குரூசோவோட அந்த ஷிப் வந்து அப்படியே உடஞ்சிடுது, தண்ணியில மூழ்கிடுது. மூழ்கல, it is broken into parts. Okay, அது வந்து எங்க கரை சேருதுன்னா ஒரு டெசர்டட் ஐலாண்ட்ல. ஓகே, அந்த இடத்துல தான். டெசர்டட் ஐலாண்ட்னா அந்த இடம் வந்து ஒய் டெசர்டட்னா அங்க யாருமே இல்லை, கைவிடப்பட்டன்னு அர்த்தம் டெசர்டட்னா. Okay, near the mouth of Orinoco River in South America. South அமெரிக்கால ஒரு ஆற்றுப்படுகையோரமா இருக்கக்கூடிய ஒரு ஆற்றுப்படுகைன்றதோட ஆர்னிகோ ரிவர் ஓட அந்த முடிகிற இடத்துல வந்து இந்த ஐலாண்டு இது இருக்குதான். Survival on the island. Now we are going to study of his survival on the island. ஐலாண்டுக்குள்ள இவர் என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணாரு அப்படிங்கிறதான் அடுத்து பார்க்க போறோம். Alone on the island, Crusoe gets some supplies from the wrecked ship and builds a life for himself. So, ஐலாண்ட்ல தனியா இருக்காரு. அந்த ஐலாண்ட்ல வேற யாருமே இல்லை. ஸோ அவனுக்கு ஆரம்ப காலத்துல ரொம்பவே கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. பட் வேற வழி இல்லை, வாழ்ந்துதான் ஆகணுங்கிறப்போ he tries to live. அந்த ஒரு ரெசிலியன்ஸ், ஒரு கஷ்டத்தை அப்படியே மீண்டு எந்திரிக்கிற ஒரு இது வந்து மனுஷனுக்கு எல்லாமே வந்துடும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல கஷ்டம் வர்றப்போ அதை தாண்டி எந்திரிச்சாகணும்னு ஒரு வைராக்கியம் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து க்ரூசோக்குள்ளேயும் ஏற்படுது. So he get some supplies from the wrecked ship and builds a life for himself. Okay, அவனுக்கு அங்க எதுவுமே இல்லை அந்த ஐலாண்ட்ல. ஸோ அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா அந்த ஷிப்க்கு போறான். அந்த உடஞ்சு போச்சு இல்லையா, அவங்க வந்து அந்த ஷிப் இருக்கு இல்லையா, அதுலயும் நிறைய, ஏன்னா ஷிப்ல அவங்க போறப்போ நிறைய திங்ஸ் எடுத்துட்டு போவாங்க. மனுஷங்க எல்லாம் இறந்துட்டாங்க அவன் ஷிப்ல அவன் கூட டிராவல் பண்ணவங்க எல்லாம். ஆனா நிறைய பொருட்கள் வந்து அங்க இருந்திருக்கு. அதை எல்லாத்தையும் வந்து தனக்கான சேவிங்ஸ் மாதிரி எடுத்து கொண்டு வந்து ஐலாண்ட்ல வச்சுட்டான். He constructs a shelter. அந்த திங்ஸை வச்சு ஒரு ஷெல்டர், ஒரு சின்ன ஷெல்டர் அவனுக்கு ஏற்படுத்திட்டான், ஒரு வீடு மாதிரி. He grows crops, raises goats and learns to hunt and fish. அப்போ அவனுக்கு தெரியும் இந்த ஃபுட்டை வச்சு ரொம்ப நாள் சர்வைவ் ஆக முடியாதுங்கிறப்போ அங்க வந்து இரிகேஷன் பிளான்ட்ஸ் எல்லாம் க்ரோ பண்ண, கிராப்ஸ் க்ரோ பண்ணெல்லாம் கத்துக்கிறான். ஓகே, எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒவ்வொன்றா அங்க பழக ஆரம்பிக்கிறான். அந்த ஐலாண்ட்லயே அவனுக்கு தேவையானதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுக்கிறான். ஓகே, ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு தேவையான இடமா, வசதியான இடமா தன்னோட இடத்த மாத்திட்டு இருக்கான். Crusoe also keeps a journal to document his experiences. So அவன் வந்து டைரி மாதிரி ஒன்று வச்சிருப்பான். ஒவ்வொரு நாளும் டேட்டை மென்ஷன், ஏன்னா அவனுக்கு மறந்துடும் இல்லையா, அதனால அவன் வந்து ரொம்ப நாள் இருக்கிறதுனால கரெக்டாக வந்த நாள்லேருந்து டேட்டை மென்ஷன் பண்ணிட்டு வருவான். அவனோட எல்லா விஷயத்தையும் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டே வருவான். நான் மறந்துடுவோன்னு சொல்லிட்டு தன்னோட எல்லா எக்ஸ்பீரியன்ஸும், எவ்ரிடே எக்ஸ்பீரியன்ஸையும் அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் ஷிப்ல இருந்து அவனுக்கு கிடைச்ச நிறைய விஷயங்கள்லாம் அதையும் ரெக்கார்ட், அந்த மாதிரி ஒரு டைரி கிடைச்சிருக்கு, அதையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். As years pass, Crusoe reflects on his past life and experiences, and there is a spiritual awakening. Okay. And experiences a spiritual awakening. வருஷங்கள் கிடக்குது, குரூசோ அப்படியே இருக்கான், தனிமையில வாழ்றான். அப்போ தன்னை பத்தி நிறைய யோசிக்க ஆரம்பிக்கிறான், தன்னோட பாஸ்ட பத்தி நினைக்கிறான். ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் அவனுக்குள்ள ஏற்படுது. ஸ்பிரிச்சுவல்னா என்ன? ஒரு ஆன்மீக தேடல், இதெல்லாமே அவனுக்குள்ள வருது. He becomes more religious, reading the Bible and thanking God for his survival. So ரொம்ப ரிலீஜியஸ் ஆயிடுறான். ஓகே, கடவுள்னாலதான் நம்ம இன்னைக்கு உயிரோட இருக்கோம், இவ்வளவும் நம்மளால செஞ்சுக்க முடியுதுன்னு. ஸோ பைபிளும் அவனுக்கு கிடைச்சிருக்கு அந்த ஷிப்ரெக்ல இருந்து. ஸோ எல்லாருமே வச்சிருப்பாங்க இல்லையா? So he has got a Bible too. அதை டெய்லி ரீட் பண்றான், காடுக்கு thank பண்றான். இன்னைக்கு உயிரோட இருக்கேன், இவ்வளோ நான் தனியா இருந்தா கூட என்னால இவ்வளோ தூரம் சர்வை பண்ண முடியுதுன்னா காட்னாலன்னு thank பண்றான். He sees his time on the island as a punishment for his sins and a chance for redemption. So இப்படி வந்து தனியா மாட்டிக்கிட்டதை அவன் என்ன நினைக்கிறான்னா, தான் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் தான் நான் இங்க செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். So chance for his redemption அப்படின்னு நினைக்கிறான். Okay, the discovery of footprints. கிட்டத்தட்ட 15 இயர்ஸ் அவன் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டான் அந்த ஐலாண்டில். அப்புறம் ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு சொன்னா, he is shocked to discover a single footprint in the sand. அவனோட கால் தடம்லாம் அவனுக்கு தெரியும். ஸோ ஒரு கால் தடம், வேற யாரோட கால் தடமும் அங்க இருக்கதை பார்த்துட்டான். He realizes that he is not alone and that there are potentially hostile natives on the island. அப்பதான் அவனுக்கு அந்த ஐலாண்ட் ரொம்ப பெருசாட்டு இருக்கு, அவன் ஒரு பக்கத்துல இருக்கான். அப்பதான் அவனுக்கு புரியுது, ஸோ இந்த ஐலாண்ட்ல வேற யாரோ இருக்காங்க நம்மளை தவிர அப்படிங்கிறது அவனுக்கு புரிய வருது. ஸோ நேட்டிவ்ஸா இருப்பாங்க, இந்த மாதிரி ஐலாண்ட்ஸ்ல எல்லாம் சிலப்போ காட்டுமிராண்டிகள்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி யாரோ இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறான். This discovery heightens his fears and he fortifies his shelter for protection. அப்போ இந்த டிஸ்கவரி அவனுக்கு ரொம்பவே பயத்தை உண்டு பண்ணுது. That some other people are there in the island அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் அவனுக்குள்ள it heightens his fears, அவனோட பயத்தை அதிகப்படுத்துது. He fortifies his shelter for protection. So அவன் தங்கியிருக்க இடத்த வந்து இன்னுமே ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணிக்கிறான். அடுத்த பேராகிராஃப் பாருங்க. Friday, a new companion. Crusoe eventually encounters a group of natives who are preparing to kill and eat a prisoner. அப்புறம் தான் ஒரு தடவை அவனுக்கு தெரிய வருது, அந்த கேனிபல்ஸை பார்த்துட்டான். அந்த நரமாமிசம் எல்லாம் சாப்பிடுறாங்க இல்லையா, காட்டு மிராண்டிகள், அந்த டெசர்ட்டை சேர்ந்தவங்கள அவன் பார்த்துட்டான், அந்த ஐலாண்டை சேர்ந்தவங்கள பார்த்துட்டான். ஏன்னா தூரத்துல இருந்து பார்த்தா அவங்க வந்து நம்ம ராபின்சனை பார்க்கல, but he has seen them. என்னன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஷிப்ரக்காய் வர்றவங்க, உயிரோட பொழைச்சு வர்றவங்களை எல்லாம் கொன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி அந்த ஃப்ரைடே அப்படிங்கிறவனோட அப்பாவை சாப்பிட்டுறாங்க, ஃப்ரைடே வந்து சாப்பிட போறாங்க. ஃப்ரைடேங்கிறது ஒரு character. Okay, Crusoe rescues the prisoner who becomes his companion. எப்படியும் க்ரூசோ என்ன பண்ணிடுறான் அப்படின்னா ஃப்ரைடேயை காப்பாத்திடுறான். He names him Friday after the day of the week he was saved. So அவனுக்கு பேர் என்னன்னா அவனே வைக்கிறான், ஃப்ரைடேன்னு நேம் கொடுக்குறான். ஏன்னா அவன் சொன்னான் இல்லையா, டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டே வரான். ஒவ்வொரு நாளையும் அவன் வந்து அவனோட டைரியில நோட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் பண்ணிட்டு வரான். ஸோ டேல இருந்து நாள் என்ன எல்லாமே அவனுக்கு தெரியும். ஸோ ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு தான் இந்த அவனை காப்பாத்துனதுனால அவனுக்கு பேரு ஃப்ரைடே அப்படின்னு வைக்கிறான். Crusoe teaches Friday English and converts him to Christianity. So இது பொதுவாக அதுதான் இல்லையா, அது நம்மளுக்கு எப்பவுமே அவங்க வந்து மற்ற எல்லா ரிலிஜனை சேர்ந்தவங்களும் கன்வெர்ட் பண்ணணும்னு கிறிஸ்டியன்ஸ் நினைப்பாங்க. ஸோ க்ரூசோ என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா ஃப்ரைடேக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு அவனை கிறிஸ்டியானிட்டிக்கு கன்வெர்ட் பண்ணிடுறான். Crusoe and Friday discover a group of Europeans held captive by the natives. அப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நேட்டிவ்ஸ் போய் இருக்கிற இடமெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் யூரோப்பியன்ஸ், நிறைய யூரோப்பியன் கண்ட்ரியை சேர்ந்தவங்கள அவங்க பிடிச்சு வச்சிருக்கத பார்த்துட்டாங்க. இவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. They manage to rescue them and learn that one of the captives is a Spanish castaway who promises to help Crusoe and Friday escape the island. இப்போ அவங்கள எப்படியோ காப்பாத்திட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து அதுல ஒருத்தர் வந்து ஸ்பானிஷ் நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படியோ உங்களை காப்பாத்தி இந்த ஐலாண்டை விட்டு கூப்பிட்டு போறேன்னு ப்ராமிஸ் பண்றாரு. They plan to build a ship and sail to the main island. அவங்க ஒரு ஷிப்பே ஒன்று உருவாக்கி நம்ம மெயின் லேண்டுக்கு போயிட்டோம்னா அங்க வந்து நிறைய ஷிப்ஸ் வரும்லாம் அவங்க வந்து ஐடியாலாம் பண்றாங்க. Return to civilization. Before their escape plan is executed, an English ship arrives at the island. So இவங்க ஷிப் எல்லாம் தயார் பண்ணி மெயின் லேண்டுக்கு போய் அங்க இருந்து ஷிப் கிடைச்சி யூரோப் போறதுக்கு மொதல் அவங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் ஷிப் என்ன பண்ணுது அப்படின்னா, இங்கிலாந்தை சேர்ந்த இங்கிலீஷ் ஷிப் அப்படின்னு சொன்னா இங்கிலாண்டோட சேர்ந்த ஒரு ஷிப் அது வந்து இவங்கள இது பண்ணிடுது, கண்டுபிடிச்சது. இப்படி இங்க யாரோ இருக்காங்க, இப்படி கையை ஆட்டுவாங்க இல்லையா, ஏதோ ஒண்ணு வந்து அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அங்க வந்துருச்சு ஒரு ship. The ship's crew has mutinied and the captain is in danger. அந்த ஷிப்லையும் என்ன ஆகுதுன்னா, க்ரூனா ஷிப்பை சேர்ந்தவங்கள க்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஷிப்புக்குள்ள டிராவல் பண்றவங்கள க்ரூன்னு சொல்லுவாங்க. அந்த க்ரூக்கும் கேப்டனுக்கும் ஒரே பிரச்சனையா இருக்கு. கேப்டன் வந்து பிரச்சனையில இருக்காரு. Crusoe helps the captain regain control of the ship. அப்போ க்ரூசோ என்ன பண்றாருன்னா, கேப்டனுக்கு எப்படி அந்த ஷிப் அங்க வருதுன்னா அப்படிதான் வருது, ஏதோ பிரச்சனையில தான் அங்க வருது. வந்து பார்த்தா கேப்டனுக்கும் க்ரூக்கும் பிரச்சனை. அப்போ க்ரூசோ என்ன பண்றான், he helps the captain regain control of the ship. திரும்பவும் கேப்டன் கையில கண்ட்ரோல் போற மாதிரி க்ரூசோ ஹெல்ப் பண்றான். In exchange for passage back to England. Our promise பண்றாரு, எனக்கு என்னோட க்ரூ நல்லா ஒபே பண்ணாங்கன்னா நான் உன்னை இங்கிலாந்து கூப்பிட்டு போறேன்னு ப்ராமிஸ் பண்றாரு. ஸோ அவன் வந்து ஹெல்ப் பண்ணி க்ரூவை ஒபே பண்ண வைக்கிறான். After 28 years on the island, Crusoe finally returns home. So 28 yearsக்கு அப்புறம் க்ரூசோ கடைசியா இங்கிலாந்துக்கு பயணப்படுறான். Okay, life after the island. So இங்கிலாந்துக்கு போனோம்னா அவன் நிலைமை என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Back in Ireland, Crusoe discovers that his family is gone and that he is wealthy from the profits of his Brazilian plantation. Okay, அவங்க ஃபேமிலி எல்லாம் இல்லை, இப்போ அவங்க அம்மா அப்பா எல்லாம் இறந்துட்டாங்க. ஆனா அவன் வந்து பணக்காரன் ஆயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறான். ஏன்னா அவன் ஒரு பிளான்டேஷன் வாங்கி அதை ஒப்படைச்சிட்டு போயிருந்தான் இல்லையா, அதை வந்து பயங்கரமா அதுல இருந்து பணமெல்லாம் வந்து நிறைய பெரிய பணக்காரனா இருக்கான்னு அவனுக்கு தெரியுது. He settles down, but the lure of adventure remains. அவன் செட்டில் ஆயிட்டான் தான், ஆனாலும் அவனுக்கு அட்வென்ச்சர் அந்த தாகம் வந்து இன்னும் தீரல. Crusoe eventually embarks on another journey, this time to revisit his island where he finds it inhabited and thriving. Okay, இப்போ என்ன பண்றான் க்ரூசோ அப்படின்னு சொன்னா இன்னொரு ஜேர்னி போறான், திரும்பவும் ரீவிசிட் பண்றான். அவன் இருந்தான் இல்லையா அந்த ஐலாண்டை ரீவிசிட் பண்றான். இப்ப பார்த்தா அவன் இருந்த அதே ஐலாண்டு இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் இருக்கிற ஒரு இடமா மாறி இருந்ததை அவன் தெரிஞ்சுக்கிறான். ஓகே, சோ இவன் போய் அந்த இடத்த எப்படி பக்குவப்படுத்திட்டான், மக்கள்லாம் வந்து போற மாதிரி.
So conclusion, Robinson Crusoe is a story of survival, self-reliance and spiritual growth. இப்படிப்பட்ட ஸ்டோரி தான் Robinson Crusoe. So ஒரு சர்வைவல் பத்தி, எப்படி கஷ்டமான சூழல்லையும் ஒரு மனுஷன் வந்து தன்னை காப்பாத்திக்கலாம், செல்ஃப் ரிலையன்ஸா இருக்கணும், யாரையும் நம்பி தன்னை நம்பாம தன்னை நம்பி எப்படி மனுஷன் இருக்கிறது, ஸ்பிரிச்சுவல் க்ரோத் எப்படி வந்து மனுஷனுக்குள்ள ஏற்படும், ஆன்மீக தேடல் எப்படி ஏற்படும், அந்த க்ரோத் எப்படி இருக்கும், இதெல்லாம் பத்தி Robinson Crusoe ரொம்ப அழகா சொல்லியிருக்கும். Crusoe's time on the island transforms him from a reckless adventurer into a reflective and resourceful man. So அவன் வந்து வீட்டில் இருந்தப்போ ஒரு அட்வென்ச்சரராக மட்டும் இருந்தான். ஓகே, எப்போ பாரு சீக்குள்ளே போகணும், அந்த அட்வென்ச்சரஸ் லைஃப் வேணும்னு மட்டும்தான் நினைப்பான். But when he was in the island, ஐலாண்டுக்குள்ளே போனோன்னா அவன் வந்து ஒரு ரிஃபார்மராக நிறைய விஷயம் அவன் வந்து கற்றுக்கிட்டான். தன்னோட லைஃப்பை பற்றி, அவன் செஞ்ச தவறுகள்லாம் அவன் வந்து he start ஒரு மாதிரி ரிஃப்ளெக்டிவாக இருக்கான். ரிஃப்ளெக்டிவ்னா தன்னை பற்றி ஒரு இது போடுறது, நம்ம என்ன கரெக்டாக செஞ்சுருக்கோம், தப்பாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்மளை நாமே ஆய்வு செய்கிறது தான் ரிஃப்ளெக்டிவ். The novel explores themes of civilization, colonization, and human spirit's resilience in the face of adversity. So இந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னா சிவிலைசேஷன் பற்றியும், நாகரீகம் எப்படி மனுஷன் வந்திருப்பான்றது ஒரு கேரக்டர் மூலமாகவும் சொல்லுது. காலனைசேஷன் எப்படி ஒரு இடத்துல போய் காலனி அமைக்கிறதையும் சொல்லி கொடுக்குது. ஏன்னா தனியாக போய் யாரும் இல்லாத இடத்துல அவன் காலனி அமைக்கிறான். அண்ட் ஹியூமன் ஸ்பிரிட்ஸ் ரெசிலியன்ஸ், மனுஷன் வந்து எப்படி ரெசிலியண்டான ஒரு பவர் உள்ளவன், அதாவது ரொம்ப ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து அவன் வந்து எந்திரிச்சு வரான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விடாமுயற்சி, எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தும் தன்னை காப்பாத்திக்கிற அந்த இது வந்து மனுஷனுக்கு உண்டுன்றதெல்லாம் அந்த ஸ்டோரி வந்து காப்பாத்துது. சாரி வந்து it portrays. Okay, அதெல்லாம் இந்த ஸ்டோரி காண்பிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Okay, so this is the story Robinson Crusoe. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அவுட்லைன் தான், ஜஸ்ட் அன் அவுட்லைன் தான் நான் கொடுத்துருக்குறேன் for the sake of exam. எக்ஸாம்க்கு ஒரு சம்மரி மாதிரி தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். I have not given chapter wise. உங்களுக்கு சம்மரி வேணும் அப்படின்னா நீங்கள் just comment, I will give you later. Okay, like and subscribe this channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.